தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தையையா அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடை ஆட்சி செய்யோ ஏசாமி முருகனையா வெற்றி வேல் முருகனுக்கு சாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் என்பார் பாலசுப்ரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் குரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனாம் விரட்டிவிட்டவனாம் கொடுத்த பொக்கிசமாம் ஜாமிரத பிரியனாம் பத்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன்